உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வடவருக்கு வாக்கு, இது தவறான போக்கு என்கிற முழக்கத்தை முன்வைத்து, நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்கிற தலைப்பில் கோயமுத்தூரில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என் உயிர் அண்ணன் Senthamizh Seeman அவர்களினுடைய தலைமையில் ஒரு பொதுக்கூட்டம் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் வடவருக்கு வாக்கு, இது தவறான போக்கு. ஏன்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களிலேயே இந்தி மொழியை ஏற்காத ஒரே மாநிலம் தமிழ் மாநிலம். எவ்வளவோ சட்ட திட்டங்களை கொண்டு வந்தார்கள், எத்தனையோ விதமான மிரட்டல்களை எல்லாம் செய்து பார்த்தார்கள். தமிழர்கள் உயிர் கொடுத்து களத்தில் நின்று கிட்டத்தட்ட தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று 300க்கும் மேற்பட்ட தமிழர்கள் தங்கள் இன்னுயிரை ஈகம் செய்து இந்தி மொழியை தமிழ்நாட்டுக்குள் நுழைய விடாமல் தடுத்து நிறுத்தினார்கள். நீண்ட காலத்துக்கு பிறகு இந்திய ஒன்றிய அரசாக பாரதிய ஜனதா கட்சி வந்தது. பாரதிய ஜனதா கட்சி என்கிற RSS சங்க பரிவார இயக்கங்களினுடைய அந்த கட்சி தமிழ்நாட்டுக்குள் எப்படியாவது இந்தியை திணித்து விட வேண்டும், தமிழர்களோடு நேரடியாக போரிட்டு அதை செய்ய முடியாது, தமிழர்களுடைய உயிர் என்பது அவர்களுடைய மொழியில் இருக்கிறது, ஆகவே அவர்கள் மொழியை புகழ்ந்து கொண்டே தமிழர்களுடைய மொழியை போற்றிக் கொண்டே தமிழ்நாட்டுக்குள் இந்தியை திணிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு பீகார், உத்தரப்பிரதேசம், ஒரிசா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் இருந்து திட்டமிட்டு வடநாட்டவர்களை தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கினார்கள். இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு கணக்கு சொல்லுகிறது, 75 லட்சம் பேருக்கு மேல் தமிழகத்திலே வடநாட்டவர்கள் வந்து குவிக்கப்பட்டு விட்டார்கள் என்று ஒரு ஊடகம் சொல்லுகிறது. இந்த 75 லட்சம் பேர் வந்து தமிழ்நாட்டில் வந்து இறங்கிட்டாங்க, அவர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அவர்கள் குடியேறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படும் என்பதை நினைக்கவே நெஞ்சம் பதட்டம் அடைகிறது. முதல்ல மக்கள் தொகையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவார்கள். பாரதிய ஜனதா கட்சி அதற்கான திட்டங்களை எல்லாம் முன்கூட்டியே முதல் 5 ஆண்டுகள் அவர் ஆட்சி செய்த போதே கொண்டு வந்து விட்டார்கள். இந்தியா முழுவதும் ஒரே ரேஷன் கார்டு, தமிழர்களுக்காக தமிழக அரசு நிறுவி இருக்கிற கூட்டுறவு சொசைட்டில, அதாவது பருப்பு, பாமாயில், இது மாதிரி அரிசி போன்ற அத்தியாவசிய தேவை பொருட்களை வாங்குறதுக்காக இருக்கிற அரசு நிறுவனத்துல இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் பொருட்கள் வாங்கி கொள்ளலாம் என்கிற ஒரு நிலையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார். நம்ம ஆட்கள் வரிசையில நிக்கிறதை விட வடநாட்டுக்காரர்கள் வரிசையில அதிகம் பேர் நிற்கிற சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கு. அப்ப மக்கள் தொகையில் அவர்கள் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. ஒரு 6 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னா இப்ப 6 கோடியே 75 லட்சம் பேர் என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அவர்கள் வந்து விடுகிறார்கள். இது ஒரு பெரிய தாக்கத்தை இது உருவாக்குது. ஒரு பொருளாதார தாக்கத்தை இவர்களுடைய வருகை ஏற்படுத்தும். இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவுக்கு அது புரிய மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி ஆண்டுகிட்டு இருந்த அண்ணா திமுகவுக்கும் இது புரிவதில்லை. இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு தொழிலாளர்களுக்கு எதிராக நீங்க பேசுறீங்க, இந்திய நிலப்பரப்பில் தொழிலாளிகள் எங்க வந்து இருந்தா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி பேசுகிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு குறைஞ்ச சம்பளத்துக்கு அதிக நேரம் வேலை செய்கிற தொழிலாளிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த வடநாட்டில இருந்து வர்றவங்க தான் அதை செய்யறாங்க. செஞ்சு என்ன செய்யறாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய நிதியை அவன் சொந்த மாநிலத்துக்கு எடுத்துட்டு போறான். இது தமிழகத்துக்கு எவ்வளவு பெரிய இழப்பு அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. இது மட்டுமா அவங்க செய்யறாங்க? கொஞ்சம் சம்பளத்துக்கு அதிக நேரம் உழைக்கிறதுனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூலி தொழிலாளர்களை இங்க இருக்கக்கூடிய தமிழ் முதலாளிகள் புறக்கணிக்கிறாங்க. வடநாட்டுக்காரர்களை வேலைக்கு வைத்துக் கொண்டால் சம்பளம் குறைச்சு கொடுக்கலாம். ஆனா 12 மணி நேரம் 18 மணி நேரம்னு அவர்களை வைத்து அதிக நேரம் வேலை வாங்கி கொள்ளலாம் என்கிற மனநிலையில் இன்றைக்கு இருக்கிறார்கள். அப்ப என்ன ஆகுதுன்னா தமிழ்நாட்டு தொழிலாளர்களுக்கு வேலை இல்லாமல் போகிறது, வேலையிலே ஒரு போட்டி உருவாகிறது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப முக்கியமானது என்னன்னா தமிழர்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வடநாட்டுக்காரர்கள் ஏற்படுத்துகிறார்கள். அவர்களுடைய உடை உடுத்துகிற அந்த ஸ்டைலா இருக்கட்டும், அவங்க முடி வெட்டிக்கிறதா இருக்கட்டும், அவர்களுடைய உணவு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய உணவு பழக்க வழக்கத்துக்கு உடைக்கு நேர் எதிர்மாறா இருக்கு. அதை கொண்டுகிட்டு வந்து தமிழ்நாட்டுல கொண்டாந்து திணிக்கிறாங்க. அதை விட என்ன ரொம்ப முக்கியமானது என்னன்னா வடநாட்டுக்காரர்களுடைய பண்டிகைகள் என்பது வேற. ஹோலி பண்டிகை, ஹோலி பண்டிகை அன்னைக்கு இந்த வருஷம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சேலத்துல ஒரு பகுதி முழுதுமே வடநாட்டுக்காரர்கள் வாழுகிற ஒரு பகுதியா இருக்கு. அந்த பகுதியில தமிழ்நாட்டுக்காரர்கள் யாரும் போய் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்துட முடியாது. எப்படி சிந்தாதிரிப்பேட்டை இந்த பகுதியெல்லாம் முழுதும் வடநாட்டுக்காரர்களுடைய ஆக்குபேஷன்ல இருக்கோ அதே மாதிரி நம்ம ஊர் சைட்லையும் உருவாக ஆரம்பிச்சுட்டாங்க. வந்து கும்ப கும்பலா அவர்கள் குடியேற ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் நம்ம யாரும் நுழைந்து விட முடியாது, அங்க யாரும் வந்து போய் குடியேறிவிட முடியாது. ஒரு பெரிய ஒரு கலாச்சார சீரழிவை அவர்கள் ஏற்படுத்துறாங்க. ஹோலி பண்டிகை அன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா, கலர் அடிச்சு நம்ம பெண் பிள்ளைகள்லாம் அந்த பகுதிகளில் போற பெண் பிள்ளைகள் எல்லாம் மறித்து ஒரு பாலியல் சீண்டலை உருவாக்குறாங்க. மிக மோசமா நடந்துக்கிறாங்க. இது வந்து நமக்கு ஒரு பெரிய அச்சத்தை வந்து உருவாக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தமிழர்களை ஒரு கலப்பினமாக உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு மனநிலையை இன்றைக்கு வந்து ஏற்படுத்தி விட்டார்கள். அதை விட எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த வடநாட்டில இருந்து வந்து இங்க வேலைக்கு அமர்ந்திருக்கிற வடநாட்டுக்காரர்கள் எவனும் தமிழ் பேச மாட்டேங்கிறான். நீங்க ஒரு ஹோட்டலுக்கு போங்க, அந்த ஹோட்டல்ல வடநாட்டுக்காரர்கள் தான் வந்து சர்வீஸ் பண்றவங்களா இருக்காங்க. ஒரு டீ கடைக்கு போங்க, அந்த டீ கடையில டீ மாஸ்டர்ல இருந்து சமோசா போடுறதுல இருந்து கல்லாப்பெட்டியில உட்கார்ந்து இருக்கிறது வரைக்கும் வடநாட்டுக்காரர்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாரும் தமிழ் பேச மாட்டார்கள். அவங்க இந்தியில தான் நம்மள்ட்ட வந்து பேசுறாங்க. நம்ம தட்டு தடுமாறி ஏக் சமோசா தேதோ ஏக் டீ தேதோ அப்படின்னு நம்ம தான் இந்தி கத்துக்க வேண்டிய சூழல் இருக்கே ஒழிய அவர்கள் தமிழ் கற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அவங்க தமிழ் பேசுறது இல்லை. அப்படித்தான் அங்கிருந்து அனுப்புகிற போதே எப்படி இவங்க எல்லாம் வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடநாட்டில் RSS சங்க பரிவார இயக்கங்கள் கிராமம் கிராமமாக இளைஞர்களை தேர்ந்தெடுத்து எப்படி தமிழ்நாட்டில் நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சி அளிச்சு கும்பல் கும்பலா தொடர் வண்டியில ஏத்தி கொண்டாந்து சென்னை போன்ற நகரங்கள், திருச்சி போன்ற நகரங்கள், திருப்பூர் போன்ற நகரங்கள்ல, மதுரை போன்ற நகரங்கள், பெருநகரங்கள்ல கொண்டாந்து இறக்குறாங்க. ஏதேனும் ஒரு தொடர் வண்டி வந்துச்சுன்னா நமக்கு ஒரு அச்சம் வந்து ஏற்படுது. திருப்பூர்ல சமீபத்தில் நான் வந்து தொடர் வண்டிக்காக காத்திருந்தேன். அப்போ ஒரு தொடர் வண்டி வந்தது. அதிலிருந்து இறங்குகிற அனைவருமே வடநாட்டுக்காரர்கள். நம்ம எங்க இருக்கிறோம்? நம்ம எங்காவது குஜராத்ல இருக்கோமா? நம்ம எங்காவது மகாராஷ்டிரால இருக்கோமா? நம்ம ஏதாவது அசாம்ல இருக்கோமான்னு நமக்கு ஒரு பெரிய அச்சம் வந்து ஏற்படுது. அவ்வளவு பேர் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து இறங்கி கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் 5 வருஷம் இருந்தாலும் தமிழ் மொழியை கற்க மறுக்கிறார்கள். காரணம் என்னன்னா, அப்படி அவங்க ட்ரெயின் கொடுத்து ட்ரெயின் பண்ணி அவங்கள அனுப்புறாங்க. நீ போய் தமிழ் கத்துக்கவே கத்துக்காத, இந்தியை பேசு, அந்த மக்களிடையே இந்தி மொழியை திணிக்கணும், அதுதான் நம்முடைய நோக்கம். ஆகவே இந்தியில் பேசு அப்படின்னு சொல்லி அனுப்பி அவன் வந்துட்டான். இது எங்க வரைக்கும் வந்திருக்கிறான் அப்படின்னு கேட்டா, தஞ்சாவூர் போன்ற விவசாயம் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளில் வயல்களில் இறங்கி நடவு நடுகிற இடம் வரைக்கும் அவர்கள் வந்து இன்றைக்கு பரவி இருக்கிறார்கள். இந்த உள்கட்டமைப்பு இருக்கு பாருங்க, கிராமப்புறங்கள், நகர்ப்புறங்கள், இங்க இருக்கக்கூடிய உள்கட்டமைப்புகள் இருக்குல்ல, குடிநீர், அவன் வந்து சம்பந்தம் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய குடிநீரை அவன் பங்கு போடுறான், நம்முடைய சாலைகளை அவன் வந்து பங்கு போடுறான், நம்ம மக்கள் வாழுகிற பகுதிகள் எல்லாம் வந்து குடிசை போடுறான், நம்ம பக்க மக்கள் வாழுகிற இடங்கள்ல அடாவடியா வந்து குடியேறான். அவன் கும்பல் கும்பலா இருக்கிறதுனால அவர்களை எதிர்த்து எதுவும் செய்ய முடிவதில்லை.
பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சமீபத்துல வந்து பாருங்க, ஒரு 1000 1500 பேர் திரண்டு காவல்துறையினரையே எதிர்த்து அடிக்கிறார்கள். அந்த மனோநிலையோட தான் இங்க வந்து கொண்டு வந்து இறக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இது எங்க கொண்டு போய் கடைசியில நிறுத்தும் அப்படின்னு கேட்டா, அரசியல் களத்தில் தமிழர்கள் மைனாரிட்டியா ஆயிருவாங்க. இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசு மாநில அரசு அவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்குது. பீகார்ல வந்து சொல்றான் 65 லட்சம் பேர் பீகாரை விட்டு வெளியேறி போயிட்டாங்க, அவங்களுக்கு பீகார்ல வாக்குரிமை இல்லைங்கிறான். இந்த 65 லட்சம் பேர் எங்கடா போயிருக்கான் அப்படின்னு சொன்னா, அவர்களில் பெரும்பாலானவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறான். தமிழ்நாட்டில் இருக்கிற அவனுக்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கும் வாக்குரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசு இதை பற்றியெல்லாம் எந்த அக்கறையும் கொள்ளாம இது என்ன மாதிரியான எதிர்விளைவை ஏற்படுத்தும், எவ்வளவு பெரிய சிக்கலை உருவாக்கும் என்கிற எந்த ஒரு கவலையும் இல்லாமல் அவர்களுக்கு வாக்குரிமை கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் அரசியல், அவர்களை மீறி அரசியல் செய்ய முடியாது என்கிற நிலை தமிழ்நாட்டில் ஏற்படும். இப்ப இந்த வடநாட்டுக்காரன் 75 லட்சம் பேர் இங்க இருக்கிறான்னு சொல்றாங்க, கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேல வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த 1 கோடி பேர் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏதானும் ஒரு கட்சிக்கு வந்து அவங்க வாக்களிப்பார்களா? நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பாங்களா? திமுகவுக்கு வாக்களிப்பாங்களா? அண்ணா திமுகவுக்கு வாக்களிப்பாங்களா? அளிக்க மாட்டாங்க. அப்ப யாருக்கு வாக்களிப்பாங்க? அவங்க bjpக்கு தான் வாக்களிப்பாங்க. அப்ப bjp தமிழ்நாட்டில் நம்முடைய அரசியல் எடுபடாது, இந்த மத அரசியல் தமிழர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, ஆனால் தமிழகத்துக்குள்ள கால் பதிக்கணும் அப்படின்னு சொன்னா வடவர்களை கொண்டு வந்து இறக்கி அவர்களை தங்கள் அரசியல் சக்தியாக வாக்காளர்களாக மாற்றி தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள வரணும் அப்படின்னு வந்து நினைக்கிறான். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இது அப்படியே தொடர்ந்தால், இதை கட்டுப்படுத்தாமல் அப்படியே விட்டீங்க அப்படின்னு சொன்னா தேர்தல் களத்தில் அவர்கள் நிற்பார்கள். அவன் அடர்த்தியா வாழ்ற பகுதியில அவன் வந்து கவுன்சிலருக்கு நிற்பான், அவன் அடர்த்தியா வாழ்ற பகுதியில எம்எல்ஏவுக்கு நிற்பான், எம்பிக்கு நிற்பான். அப்ப தேர்தல் களத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள நுழைஞ்சு தமிழர்களை மைனாரிட்டி ஆக்கி அவர், ஏன்னா தமிழர்கள் எப்படி ஓட்டு போடுவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் பேர் வந்து திமுகவுக்கு போடுவான், கொஞ்சம் பேர் அதிமுகவுக்கு போடுவான், கொஞ்சம் பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போடுவான், கொஞ்சம் பேர் இப்ப புதுசா வந்திருக்கிற vijayக்கு போடுவான். இப்படி தமிழர்களுடைய வாக்கு இப்படி பிரிஞ்சு போகும். ஆனால் வடநாட்டில் இருந்து கொண்டு வந்து இங்கே நிறுத்தி இருக்கக்கூடிய வடவர்கள் அப்படி பிரிச்சு ஓட்டு போட மாட்டான். ஒரே மனநிலையோட ஒரே கட்சி பாஜகவுக்கு ஓட்டு போடுவான்.
அப்ப என்ன ஆகும்னா அந்த தொகுதியில் பாஜக வெற்றி அடையும். அப்படி ஒரு நிலை உருவாகிற போது நம்ம அரசியல் அடிமைகளாக நம்ம மாறி போயிடுவோம். இதை ஏற்படுத்துவதற்காகத்தான் ஒரு நீண்ட கால திட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி இதை செஞ்சுட்டு இருக்கு. அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் இதை செய்வார்கள், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இல்லைனாலும் இதை செய்வாங்க. ஏன்னா எப்பவுமே RSS நீண்ட தொலைதூர பார்வையில தான் திட்டங்களை வகுக்கும். RSS தமிழகத்தை சிதைக்கணும் அப்படின்னு நினைக்குது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு இந்த நாட்டை ஒரு இந்துத்துவ நாடா அறிவிக்கிறதுக்கு பெரும் தடையாக தமிழ்நாடு இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெளிவா தெரியுது. அதனாலதான் தமிழ்நாட்டை ஒரு கலப்பின பூமியாக மாற்ற வேண்டும், தமிழர்கள் மட்டும் வாழுகிற நிலமா இது இருக்கக்கூடாது. ஆகவே இவர்கள் மொழியை சிதைக்க வேண்டும், இவர்கள் இனத்தை கலப்பினமாக மாற்ற வேண்டும், இவர்களுடைய அரசியலை நாம் பறிக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு இன்றைக்கு இந்த போரை தமிழர்கள் மீது தொடுத்திருக்கிறது. இந்த போரை தடுக்க வேண்டியவர்கள் யாரு? ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தடுக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவின் மலை அரசிகள் என்று சொல்லப்படுகிற அந்த 9 மாநிலங்கள், அதாவது மணிப்பூர், திரிபுரா, நாகாலாந்து, அருணாச்சல பிரதேஷ், இமாச்சல் பிரதேஷ், இது போன்ற இருக்கக்கூடிய மேகாலயா போன்ற பகுதிகளில் வட இந்தியர்கள் அதிகம் பேர் அங்க குடியேறினாங்க. அதனால அவர்களுடைய மொழி பாதிக்கப்பட்டுச்சு, அதனால அவர்களுடைய கலாச்சாரம் பண்பாடு பாதிக்கப்பட்டுச்சு. அங்க இருக்கக்கூடிய பூர்வ குடிகளினுடைய வேலைகளை எல்லாம் அவர்கள் பறித்தார்கள். அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வந்தார்கள், இன்னர் லைன் பர்மிட். நாங்க இப்ப நாகாலாந்துக்கு போயிருந்தோம். அப்படி போயிருக்கும் போது ஏர்போர்ட்லயே தடுத்து நிறுத்தப்பட்டோம். ஏன் அப்படின்னா இன்னர் லைன் பர்மிட் எடுத்திருக்கிறியா, எங்க போய் நீ தங்க போற, யார் உன்னை அழைத்தா, எதுக்காக நீங்க வர்ற, ரிட்டர்ன் டிக்கெட் போட்டிருக்கிறியா அப்படின்னு இவ்வளவு டீட்டெயில கேட்டுட்டு தான் அந்த இன்னர் லைன் பர்மிட்டை நாங்க காட்டினதுக்கு அப்புறம் தான் எங்களை நாகாலாந்துக்குள்ளேயே அனுமதித்தார்கள். திம்மாப்பூர் விமான நிலையத்தில் நாங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டோம். அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் என்ன, எந்த நாய் வேணாலும் உள்ள வர்றதுக்கு திறந்த வீடா இது? நான் கேட்கிறேன், திறந்த வெளியா இது? அப்போ மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு இது பற்றி கவலைப்பட வேண்டும். இவற்றையெல்லாம் ஒரு ஒழுங்குபடுத்தணும். இன்னமும் ஒண்ணு சொல்றாங்க, வட மாநிலங்களில் குற்றவாளிகளாய் இருக்கிற கொலை குற்றம் புரிந்தவர்கள், பாலியல் குற்றம் புரிந்தவர்கள், திருடர்கள், இவங்கெல்லாம் ஒரு அடைக்கலம் புகுற இடமா அங்கிருந்து தப்பித்து ஓடி வந்து தமிழ்நாட்டுக்குள் வாழுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்ப திருடுறவன், பெண்களை பாலியலாக துன்புறுத்துறவன், கொலை செய்கிறவர்கள், இப்படி பெரும் குற்றவாளிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து பதுங்கி இருக்கிறார்கள். அப்ப இவற்றையெல்லாம் ஒழுங்கு செய்ய வேண்டிய பொறுப்பு ஆளுங்கட்சிக்கு இருக்கு. அதனாலதான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் சொல்லுகிறார்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தமிழர்கள் தங்களுடைய நிலத்தை வடவர்களிடம் இழந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நாம் இழக்கிற போது நம்முடைய பலத்தை நாம் இழந்து விடுவோம். அரசியலாக வடவர்களுக்கு நாம் அடிமையாகி விடுவோம். அதாவது இந்த அயல் புலத்தாரை கண்டு மயங்குகிற பண்பு இருக்கு பாருங்க, அது தமிழனுக்கு நிறையவே இருக்கு. அதனாலதான் இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற பல பேர் என்ன சொல்றான்னா, அவன் கூலி வேலைக்கு வர்றான், கூலி வேலைக்கு வர்றவனை வந்து எதுக்கு நம்ம வந்து அடிச்சு விரட்டணும், அவன் பாட்டில் வந்து அவன் வேலையை பார்த்துட்டு போறான். தமிழ்நாட்டில் இருக்கிறவன்லாம் வேலை செய்யறது இல்லைங்க. 100 நாள் வேலை திட்டம் வந்ததிலிருந்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தமிழனும் தமிழச்சியும் கூலி வேலைக்கு போறதில்லை. அப்ப அந்த இடத்துக்கு ஆளு வேணும்ல, அதுக்கு வடநாட்டுக்காரன் வந்து அந்த வேலையை செய்யறான், உனக்கு என்ன வலிக்குது என்று இவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பேசுகிறார்கள். இதுதான் இந்த அயல் புலத்தாரை கண்டு மயங்குகிற இந்த புத்தி தமிழனுக்கு இருக்கிறதுனால வடநாட்டுக்காரன் வந்து இங்க வந்து குடியேறத தட்டி கேட்க மறுக்கிறார்கள். ஐயா மதிப்புக்குரிய மணியரசன் அவர்கள் ரொம்ப நாளாவே வந்து சொல்லிட்டு இருக்காங்க, வெளியாரை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி. இந்த முழக்கம் என்பது ஒரு மிக சரியான ஒரு முழக்கம். இந்த முழக்கம் எங்க இருந்து வருதுன்னா, ஏதோ தமிழ்நாட்டிலிருந்து நம்ம தான் இது வெளியாற வெளியேற்றணும்னு சொல்றோம்னு நினைச்சுக்காதீங்க. அசாமிலிருந்து இந்த முழக்கம் தொடங்கியது. அசாமில் வந்து குடியேறி அசாமியர்களை மைனாரிட்டியா மாத்திட்டு இருக்கவங்களை வெளியேற்றணும்னு சொல்லி 1975 79 இருந்து 85 காலகட்டத்திலேயே அது ஒரு பேர் இயக்கமாக உருவாகி அங்க பெரும் கலவரங்களை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறது. அதே மாதிரிதான் மகாராஷ்டிராவில் என்னாச்சுன்னா, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்களும் பீகாரை சேர்ந்தவர்களும் மகாராஷ்டிரத்துல வந்து குவிந்து மராத்தியர்களை வந்து இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றி அவர்களுடைய வேலைகளை எல்லாம் அவர்கள் பறித்து கொண்டார்கள். மராட்டியர்கள் அவர்களை பையாக்காரர்கள் என்று சொல்லுவார்கள். இந்த பையாக்காரர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்கிற ஒரு நிலை உருவான போது பால் தாக்கரேவினுடைய அந்த கட்சி, அந்த அமைப்பு சிவசேனாவும் நவ நிர்மான் சேனாவும் இணைந்து பையாக்காரர்களை அடித்து விரட்டியது. மிகப்பெரிய கலவரமாக அது வந்து நிகழ்ந்தது. இதெல்லாம் வந்து நிகழ்ந்திருக்கு. இன்னைக்கும் வந்து பஞ்சாபில் வடமாநிலவர்கள் வந்து குடியேறத அவர்கள் விரும்பவில்லை. அதே மாதிரிதான் அருணாச்சல பிரதேச, இமாச்சல் பிரதேசம் எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து இன்னர் லைன் பர்மிட் போட்டிருக்காங்க. பர்மிட் வாங்காம நீங்க மணிப்பூருக்குள்ள நுழைய முடியாது. அதனால இதை வந்து மணியரசன் அவர்கள் தொடர்ந்து இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இன்னர் லைன் பர்மிட் போடுங்க, எத்தனை பேர் உள்ள வர்றாங்க, எவ்வளவு நாளைக்கு இங்க இருக்க போறாங்க, எந்த இடத்தில் அவர்கள் இருக்க போறாங்க, என்ன நோக்கத்துக்காக அவங்க வர்றாங்க, இதெல்லாம் வந்து பதிவு செய்யப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் குற்றம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்த கட்டமா என்ன செய்வாங்கன்னா, திருமண உறவு முறைக்குள்ள வருவாங்க. நம்முடைய பெண்களை சிதைப்பார்கள். நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய உணவு பழக்க வழக்கத்தை, நம்முடைய உடையை, நம்முடைய பண்டிகைகளை, நமது கடவுள்களை எல்லாவற்றையும் சிதைத்து இந்த மாநிலத்தை ஒரு வடமாநிலம் போல மாற்றி விடுவார்கள். முதல்ல நம்ம மொழி சிதைந்து போகும். மொழி சிதைஞ்சு போனா நம் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இலக்கியங்களை, நம்முடைய மிக பெரும் சொத்துக்களாய் இருக்கக்கூடிய நம்முடைய பாரம்பரிய அறநூல்களை எல்லாம் நாம் இழந்து விடுவோம். அதற்காகத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்றைக்கு வடவர்களுக்கு வாக்கு என்பது மிகவும் தவறான போக்கு என்று இன்றைக்கு தமிழர்களை விழிப்புணர்வு அடைய வைப்பதற்காக இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இது வந்து உலகம் பூராவுமே இந்த மாதிரி ஒரு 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 மொழி பேசுகிறவர்கள் இன்னொரு மொழியில போய், அயர்லாந்துல போய் ஐரிஷ் மொழியை அழித்து ஆங்கிலம் வந்து கோலோச்ச வந்துச்சு. ஐரிஷ் மக்கள் திரண்டு அந்த மொழி, அந்த ஆங்கிலேயர்களை அடித்து விரட்ட ஒன்றிணைந்தார்கள். அதே போலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலிய பூர்வ குடியை அழித்து அங்க வந்து குடியேறிய மற்ற நாடுகள்ல இருந்து மைக்ரேட் ஆனவன்லாம் அந்த நாட்டை இன்னைக்கு வந்து புடிச்சிட்டு நிக்கிறான். அதே மாதிரிதான் அமெரிக்காவுல பல்வேறு மொழிகள் பேசுகிறவர்கள் அங்க வந்து ஆங்கிலத்தை அந்த மொழியாக்கி அங்க பூர்வ குடிகள் பேசிய அந்த மொழியிலெல்லாம் அழிச்சு அவர்களை செவ்விந்தியர்களையும் அழித்து ஒழித்து விட்டார்கள். அதனால இந்த பூமி பந்தில் இருக்கிற ஒரே ஒரு பழங்குடி இனம் தமிழ் பழங்குடி இனம். அது பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய மொழி என்பது உலகத்தின் மூத்த மொழி. இந்த மொழியை அழித்து ஒழித்து இந்தியை கொண்டு வந்து இங்க கோலோச்ச வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, தமிழர்களுடைய பொருளாதாரத்தை சிதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, தமிழர்களுடைய அறிவு சொத்தை எல்லாவற்றையும் அழிக்க வேண்டும் என்பதற்காக, தமிழர்களை அரசியல் களத்திலிருந்து வெளியேற்றி அவர்களை அரசியல் அடிமைகள் ஆக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி, RSS, சங்க பரிவார இயக்கங்கள் திட்டமிட்டு வடநாட்டவர்களை இங்கே கொண்டு வந்து இறக்குகிறது. நம்முடைய தமிழர்களுக்கு அது புரியாமல் அவர்கள் குறைந்த சம்பளத்துக்கு அதிக நேரம் உழைக்கிறார்கள் என்று அவர்களை வைத்து இன்றைக்கு வேலை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இவற்றை முறைப்படுத்த வேண்டும், இவற்றை ஒரு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். தமிழ் கூறும் நல்லுலகில் தமிழர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு கோயம்புத்தூரிலே ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை, நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், வடநாட்டவருக்கு தமிழ்நாட்டில் வடவருக்கு வாக்கு, இது மிகப்பெரிய தவறான போக்கு என்று இன்றைக்கு முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த கோரிக்கை முழக்கம் என்பது வெற்றியடைய வேண்டும். தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் இதை உணர்ந்து வடவர்களினுடைய வருகையை கட்டுப்படுத்த வேண்டும். இங்கே இருப்பவர்களை முறையாக கணக்கிட்டு அவர்களை எல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.